நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு எஸ் பி லட்சுமணன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார், ரோட் ஷோ நடத்துகிறார். அதுல சில விஷயங்களை கூட்டணி குறித்து அவர் கிளாரிஃபை பண்றார். சில விஷயங்களை பேசி சர்ச்சையிலும் சிக்கிக் கொள்கிறார். கூட்டத்தை பார்க்க முடியும், சில இடங்கள்ல கூட்டத்தை பார்க்க முடியல. முதல்ல முக்கியமான விஷயத்துல இருந்து வரேன். இந்த கோயில் குறித்து அவர் பேசியது, கோயிலுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை, கோயிலுக்கு செலவிட வேண்டிய பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுவீங்களா அப்படின்னு கேட்கிறார். எப்படி பாக்குறீங்க?
அதன் பிறகு ஒரு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். நான் சொல்ல வந்த கருத்து வேற, தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, திரித்து மறைத்து கண் காது மூக்கெல்லாம் வச்சு பேசுறதா சொல்றார். தொடக்கூடாத விஷயத்தை தொடக்கூடாத விதத்தில் தொட்டு சங்கடத்துக்கு ஆளாயிட்டார். அவருடைய முதல் சுற்றுப்பயணம், அதாவது அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லயே இப்படி ஒரு சர்ச்சையில சிக்கினது துரதிருஷ்டவசம்னு தான் சொல்லணும். பிஜேபியோடு கூட்டணி வைத்துக்கொண்டு அந்த பிஜேபியினுடைய தலைவர்களை பக்கத்தில் வைத்துக்கொண்டு அவர் இந்த வார்த்தையை சொன்னதுதான் அவர் முழுமையாக பிஜேபியின் கைகளுக்குள் சிக்கிவிட்டாரோ அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது எடப்பாடியினுடைய ஒரு வழக்கமான குரல் அல்ல. குரல்னா not voice. இந்த கண்டென்ட் அந்த கட்சியினுடைய கண்டென்ட்டும் இல்லை, எடப்பாடி தனிங்கிற தனிநபரும் இதுக்கு முன்னாடி சொன்ன கருத்தும் இல்லை. பிரச்சாரத்தை தொடங்குற போதே இந்த கருத்தை பிஜேபி இது நாள் வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க இது மாதிரி காலேஜையும் கட்டினோட அவங்களே கூட எனக்கு தெரிஞ்சு கேட்டதில்லை. கோயில் பணத்தை வேற விஷயங்களுக்கு பயன்படுத்தாதீங்க, மாற்று மதத்தினருடைய டெவலப்மெண்ட்டுக்கு பயன்படுத்துறீங்கன்னா அவங்க இந்துத்துவ பார்வையில சில ஒரு விஷயங்களை முன் வச்சிருப்பாங்களே தவிர அவர்கள் கூட இது வரைக்கும் ஏன் காலேஜ் கட்டினீங்கன்னு கேட்டதில்லை. குறைஞ்சபட்ச தெளிவும் என்ன சொல்றது புரிதலும் உள்ள எவரும் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டாங்க. அதன் பிறகு யாரோ சொல்லி இவ்வளவு பெரிய கடும் எதிர்ப்பு கிளம்பின பிறகு நான் காலேஜ் கட்டுறதை தப்புன்னு சொல்லல, அதனுடைய அடுத்தடுத்த எக்ஸ்பான்ஷனுக்கு இந்த ஃபண்டு போதாது. ஆமா, அதுக்கு என்ன பண்ணணும், அரசு கொடுக்கணும்னு கோரிக்கை வைங்க. புரியுதுங்களா? இது எங்க போய் நிக்குதுன்னா, அறநிலையத்துறை அரசின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடாது. அரசின் கட்டுப்பாட்டுல இருந்தா இந்த மாதிரி காசு எடுத்து நீங்க கண்டதுக்கு செலவு பண்றீங்கிற அந்த பிஜேபியினுடைய இந்துத்துவவாதிகளுடைய அந்த குரலுக்கு ஒரு வலு சேர்க்கிற மாதிரி தான் இவர் சொல்லியிருக்கிறார். சரி, கோயிலுக்கு செலவிட வேண்டியதை எடுத்து பண்றாங்கன்னா எந்த கோயில்ல எந்த வேலை நிக்குது அந்த பட்டியலை வெளியிடுங்க. ஒரு கால பூஜை கூட நடக்காம இருக்குன்னு அந்த பட்டியலை வெளியிடுங்க. அப்படி ஏதாவது இத்தனை வருஷமா ஒரு கால பூஜை கூட நடக்கலைன்னு சொல்லியிருந்தா அதுல இந்த ஐந்து ஆண்டுகள் நாலரை ஆண்டுக்கு தான் ஸ்டாலின் பொறுப்பேற்றுக்கணும், அதுக்கு முந்தைய நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகளுக்கு நீங்க பொறுப்பேற்கணும் இல்லையா? அரசுகள்னா அதுதானே.
ம்
அப்படி எனக்கு தெரிஞ்சு ரொம்ப இதாக கிடக்கிற கோயில்கள்னு இல்லை. எல்லாருமே இன்னும் சொல்ல போனா இந்த அரசு அவங்க கொள்கைகள் வேற மாதிரி இருந்தா கூட கடவுள் மறுப்பு கொள்கை இப்ப அது பெருசா யாரும் சொல்ல முடியாது, அதை அமல்படுத்தவும் முடியாது.
விமர்சனங்கள் எழுந்தாலும் கூட அதையெல்லாம் தாங்கி கொண்டு அதை பற்றி கவலைப்படாமல் சேகர் பாபு அறநிலையத்துறை நல்லா தான் பண்ணிட்டு இருக்கிறார். ஆசிரியர் வீரமணி போன்றவர்கள்ட்ட இருந்து கடும் எதிர்ப்பு சில நேரம் வந்த கூட அது துளி கூட கவலைப்பட்டுக்கிறல. அதை நானும் வரவேற்பேன். எதை அதை கண்டுக்காம விடணும் தான் நானும் என்கரேஜ் பண்ணுவேன். ஏன்னா துறைன்னு ஒன்று வச்சிருக்கிறீங்க, அந்த துறைக்கு அமைச்சர்னு ஒன்று நிரூபிச்ச பிறகு அவர் அமைதியாக உட்காந்துட்டு இருக்க முடியாது. ஆயிரம் கோயில்களுக்கு மேல ஏதாவது குடமுழுக்கெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. என்னென்ன தேவைகள் இருக்கு, இன்னும் என்ன செய்யணும்னு சொல்லி காட்டலாமே தவிர அதுல செலவழிச்சது போக மீதம் இருக்கிற தொகை என்ன பண்ணலாம். இப்ப தங்கத்தை உருக்கி தங்கத்தை அடமானம் வைக்கலாம், மீன் பேங்க்ல போட்டு வைக்கலாம்லாம் சொன்னாங்க இல்லையா?
ம்.
அது மாதிரி பண்றதுக்கு மேல ஏதாவது ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் பண்ணுங்கன்னு தான் ஆட்சியிலிருந்து ஒருவர் சொல்லணுமே தவிர அடிப்படை தேவை அவசிய தேவையான பள்ளி கல்லூரிகளை ஏன் கட்டுறீங்கன்னு கேட்டது தவறானது. அதை அவர் தவறுன்னு புரிஞ்சுக்கிட்டாருன்றது எனக்கு ஒரு வகையில சந்தோஷம்தான்.
ம்.
அவர் சொல்லிட்டாரே சொல்லிட்டாருன்னு கூப்பாடு போடுறதுக்கு பதிலா நான் அப்படி சொல்லலைன்னு சொல்லிட்டாலே அல்லது தவறா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு ஒருத்தர் சொல்லிட்டாலே ரெண்டு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஒண்ணு, தான் செய்தது சொன்னது தவறுன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டார், சரியா? அல்லது அந்த கருத்தில் தான் தொடர்ந்து உறுதியாக இருக்க விரும்பவில்லைன்னு காமிச்சிட்டார். ஸோ அதை அதோட விட்டுறணும்.
ம்.
அதன் பிறகு அதை விளக்க சொல்ற போது விழுப்புரத்துல ஒரு கருத்தை சொன்னார். அதை முழு மனதோட நம்ம ஆதரிக்கலாம், வரவேற்கலாம். ஒரு எதிர்கட்சி தலைவர் செய்ய வேண்டிய வேலை அதுதான் நம்ம என்கரேஜ் பண்ணலாம்.
ம்.
கிட்டத்தட்ட நூத்தி எண்பது கலை அறிவியல் கல்லூரிகள் அரசின் சார்பாக இயங்குது தமிழ்நாட்டுல. அதுல தொண்ணூத்தி ஆறு கல்லூரிகள்ல முதல்வரே கிடையாது, பிரின்சிபால் கிடையாது, முக்கியமான துறைகளுக்கு பேராசிரியர் கிடையாது. இதைத்தான் ஒரு எடுத்து பொது வெளியில சொல்லணும். அதுதான் ஒரு எதிர்கட்சி தலைவருடைய கடமை. உயர்கல்வி இந்த லட்சணத்துல வச்சிருக்கிறீங்க, அப்படி ரெண்டு மந்திரி மூணு மந்திரி மாறி என்ன பிரயோஜனம் அப்படின்லாம் ஒருத்தர் கேட்கணுமே தவிர எடு இந்துத்துவவாதிகளினுடைய குரலை ஒழிக்கிற மாதிரி தொடக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு நல்ல பாடம் கத்துக்கிட்டார். அது அதோட ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார்னு நானும் நம்புறேன்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரியாம தான் பேசியிருப்பாருன்னு நினைக்க- நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லை, அது பிஜேபி கிட்ட இருந்து ஒரு ஹிண்ட் வந்திருக்கும், இதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஓகே, யோசிக்காம பேசியிருப்பாரா?
அதை கிட்டத்தட்ட அவர் தன் தலையில தானே மண்ணவாரி போட்டுக்கிட்டார். அது முதல் சுற்றுலேயே நடந்தது.
ம் ம்.
அதனால நான் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினேன், துரதிருஷ்டவசமானது. அதற்கு மேல அதை நான் விமர்சிக்க விரும்பல.
இல்ல, இவ்வளவு விஷயங்களை செய்யுங்க எதிர்கட்சி.
அவர்களுடைய கொள்கையை எடுத்துக்கொண்டு வந்தால் நாம் எந்த அளவுக்கு அவமானப்படுத்தப்படுவோம், அவமானத்துக்கு உள்ளாவோம் என்பதை எடப்பாடி நன்றாக புரிந்திருப்பார், புரிஞ்சிருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ம் ம். இல்ல, தெளிவில்லாம பேசிட்டாரு, அதை தான் நான் மறுபடியும் கேட்பேன்.
அப்படி இல்லை, நீங்க ஆயிரம் வியாக்கியானம் நீங்க சொல்லலாம், என் பதில நான் சொல்லி முடிச்சிட்டேன்.
ம் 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 ம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிறைய விஷயத்தை கிளாரிஃபை பண்றாரு. மறுபடியும் நான் தான் முதலமைச்சர், அதெல்லாம் தெளிவா சொல்லியாச்சு அப்படின்றாரு. அந்த பாயிண்ட் அப்படி பாக்குறேன்.
அமித்ஷாவே சொல்லிவிட்டார் அப்படின்றார்.
ம்.
ஒரு என்ன சொல்றது, ஒரு அவமானகரமான வார்த்தையை ஒண்ணு பயன்படுத்தினார். உண்மைக்கு மாறான தகவல். தலைமை கழகத்துல வச்சுதான் அந்த பேட்டி கொடுத்தான்னு நினைக்கிறேன். ஆமா, எப்பயுமே டெல்லி தானே முதலமைச்சரை முடிவு பண்ணும். எங்க சார் முடிவு பண்ணாங்க? யார் சார் நீங்க? எங்க சார் நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க? நீங்க எந்த கட்சிக்கு சார் பொது பொதுச் செயலாளருங்கிற பதவியோட தலைமை பொறுப்புல உட்கார்ந்து இருக்கிறீங்க? அந்த கட்சிக்கு இன்னைக்கு இருக்கிற என்ன அந்தஸ்து? அமித்ஷாவே கொடுத்த அந்தஸ்து என்ன சார்? என்டிஏக்கு நீங்க தான் தலைமை தமிழ்நாட்டுல, எடப்பாடி தான் தலைவர். அந்த இடத்துல பேரை சொல்றாரு.
எதுக்காக டெல்லி சிஎம் முதலமை முதலமைச்சர் பதவியை யாருன்றதை டெல்லி எதுக்கு முடிவு பண்ணணும்? எந்த காலத்துல அப்படி நடந்திருக்கு? எடப்பாடி யாரை திருப்திப்படுத்த அந்த வார்த்தையை சொல்றார்? எதற்காக அதிமுக தொண்டர்களை உண்மைக்கு மாறான தகவலை சொல்லி அவர்களையும் அவமானப்படுத்தி அந்த கட்சியும் அவமானப்படுத்தி தன் முகத்தில் தானே கரிபூசிக் கொள்கிறார்? எப்ப நடந்துச்சு? ஏதாவது ஒரு உதாரணம் சொல்ல சொல்லுங்க எடப்பாடி.
ம்
அதிமுக தலைமையில் ஒரு அணி அமைகிற போது அதில் யார் முதலமைச்சர் என்பதை டெல்லி தான் முடிவு செஞ்சிருக்கு கடந்த காலங்கள்ல ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. எப்போ ஏதாவது ஒண்ணு சொல்ல சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா முதல்ல அதிமுக தொண்டர்களிடம் எடப்பாடி மன்னிப்பு கேட்கணும்.
இல்ல, அவர் பேசுனதுக்கான
நான் தவறான தகவலை சொல்லிட்டேன். பிரஸ் மீட்ல பேசுறாரு சார் இந்த வார்த்தைய, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இல்ல, இந்த அதிமுக அணி ஒண்ணு அமைஞ்சு அதுல காங்கிரஸோ பிஜேபியோ டெல்லியில் இருக்கிற கட்சி தேசிய கட்சி ஒண்ணு அதில் இடம்பெற்றிருந்து முதலமைச்சர் யார் என்பதை எப்பயாவது முடிவு பண்ணிருக்காங்களா?
பண்ணதில்லை, மாநில கட்சி தான் சொல்லும்.
எதுக்காக எதுக்காக இந்த பொய்யை அவர் சொல்லணும்? யாரை திருப்திப்படுத்த?
ம்
யாரையோ வேணாலும் நீங்க திருப்திப்படுத்த, உங்களுடைய நெருக்கடி, உங்களுக்கான நிர்பந்தம்.
இல்ல, அமித்ஷா சொன்னதுக்கான விளக்கமா அதை சொல்லியிருக்கலாம்ல.
எதுக்காக அதிமுக சார் விளக்கங்கிறதுக்கு பொய் சொல்லுவீங்களா? நடந்ததை சொல்லிதான் சார் ஒரு தலைவன் விளக்கம் சொல்லணும், தொண்டர்களை ஏத்துக்க செய்யற மாதிரி.
இல்ல, மறுத்து பேசணும் மனச்சங்கடம் வரும்ல.
சார் அதுக்காக உண்மைக்கு மாற எப்படி சொல்லுவீங்க? நீங்களே இன்னும் புரிஞ்சுக்கலையே. ஒரு பத்திரிகையாளரான உங்களுக்கே இன்னும் அந்த அடிப்படை புரியலையே.
தவறுதான், அது தவறான கருத்து தான்.
ஆயிரம் விளக்கம் சொல்லலாம் சார், பொய் சொல்லக்கூடாது. ஆயிரம் விளக்கம் சொல்லலாம், கட்சி தலைவருடைய கடமை அது. நானே சொல்லியிருக்கேன், தொண்டர்களை கன்வின்ஸ் பண்ணி அவர்களை ஏத்துக்க செய்யறதா ஒரு தலைவனுடைய ஒரு குணங்கள்ல ஒரு குணம், ஒரு கேரக்டர், அது தலைமை பண்பு. ஆனா பொய் சொல்லுவீங்களா? எந்த காலத்துல சிஎம் கேண்டிடேட்டை டெல்லி முதலில் முடிவு பண்ணியிருக்கு? சரி, முடிவு பண்ணதான் சொல்றார். அப்படி டெல்லி முடிவு பண்ற அந்த பழக்கத்தின் அடிப்படையில அமித்ஷா என்னைய முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டார். ஏதாவது ஒரு நாள் ஒரு இடம் ஒரு பேட்டி எங்க, எந்த டிவிலையா பிரிண்ட்ல வந்துச்சா, இல்ல ஏதாவது மாநாட்டுல பொதுக்கூட்டத்துல பேசினாரா? ஏதாவது ஒரு இடம் சொல்ல சொல்லுங்க அவரு.
ம்
இத்தனை பொய் சொல்லணுமா? ஆனா நான் என்ன தெரியுமா சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த பத்து நாளா, இதெல்லாம் தூர வைங்க, அமித்ஷா பிஜேபி எல்லாம் தள்ளி வைங்க, அண்ணா திமுகவின் முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான், என் தலைமையில் அண்ணா திமுக தனித்து தான் ஆட்சி அமைக்குன்னு உங்க கருத்தை நீங்க ஓங்கி சொல்லணும்னு நான் போற ஊர்லாம் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். இந்த சுற்றுப்பயணம் தொடங்குறதுக்கு முன்னாடி நான் கொடுத்த பேட்டிகள்ல அண்ணா திமுகங்கிறது இன்னைக்கும் பெரிய கட்சி, அந்த கட்சிக்கு நீங்க தான் தலைமை பொறுப்புல இருக்கிறீங்க, அந்த கட்சியின் தலைமையில தான் தமிழ்நாட்டுல என்டிஏ இயங்குதுன்னு அமித்ஷாவே சொன்ன பிறகு எவருடைய ஒப்புதலுக்கு நீங்க காத்திருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க தான் பிரதான கட்சி, உங்கள் தலைமையில தான் கூட்டணி, அண்ணா திமுக தனித்து ஆட்சி அமைக்கும், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நான் சொல்றேன் எங்க கட்சி சொல்லுதுன்னு சொல்ல வேண்டிய எடப்பாடி அமித்ஷா சொல்லிவிட்டார்னு ஒரு பொய்ய சொல்றார். வழக்கம் போல டெல்லி தானே முடிவு பண்ணும், இப்பயும் அப்படித்தானே முடிவு பண்ணிருக்காங்கன்னு ரெண்டாவது பொய்யையும் சொல்றார். அவமானகரமான ஒரு நிகழ்வு அது.
ம்
எடப்பாடி தன்னை திருத்திக் கொள்ளணும். அது எந்த வகையிலையும் அவருக்கு பெருமை சேர்க்காது.
ம்
அவர் முதலமைச்சர் வேட்பாளர்னு தனக்கு பக்கத்தில் இருக்கிற தலைமை கழக நிர்வாகிகளை பேச வைக்கணும், அண்ணா திமுக தனித்து ஆட்சி அமைக்குங்கிற வார்த்தையை எடப்பாடி சொல்லணும்.
இல்ல பேசிக்கிட்டு தான் இருக்கு.
இப்படி சொல்லி அவர் பிரச்சாரத்தை தொடரலைன்னா அவர் இப்போது நடத்துகிற பிரச்சாரத்தால் ஒரு துளி கூட பிரயோஜனம் இல்லை. ஏன்னா முதல்ல அதிமுக தொண்டர்களே அதை வெறுத்து ஒதுக்குவாங்க. அந்த கருத்தை அந்த கருத்தை சொல்கிற எடப்பாடியை
இல்ல, அது நிதர்சனம் தானே, எல்லாருக்கும் தெரிஞ்சது, காலங்காலமா இருக்கிறது தான்.
எது இருக்கு
அதிமுக தலைமையில கூட்டணி அமைறப்ப அந்த தலைவர் தான் இப்போ முதலமைச்சர்.
அதை ஏன் சொல்ல மாட்டார்? அந்த கருத்துக்கு மாறா எதுக்காக ஒரு பொய்யை சொல்றார்? எனக்கு புரியல. நான் எடப்பாடி விமர்சிக்கணுங்கிறக்காக சொல்லல, என்னால புரிஞ்சுக்கவே முடியல. ஒரு பொய்யை எதுக்காக சொல்றார்? அடுத்தடுத்து ஏன் பொய் சொல்றார்? அமித்ஷா எந்த நாளில் எந்த இடத்தில் சொன்னார்னு சொல்ல சொல்லுங்க. நான் இதே மாதிரி ஒரு பேட்டியில மன மனப்பூர்வமாக பகிரங்கமா நான் வருத்தம் தெரிவிப்பேன், மன்னிப்பு கூட கேட்பேன். ஆமாங்க, நான் அந்த செய்தியை கவனிக்காம விட்டுட்டேன், எனக்கு ஒன்றும் அதுல வெக்கம் கிடையாது, தயக்கமும் கிடையாது. தவறு தவறு செய்யறது மனித இயல்பு. எடப்பாடி செய்யற மாதிரி நானும் செய்யலாம், எந்த நீங்களும் செய்யலாம். தவறுன்னு தெரிஞ்ச பிறகு திருத்திக்கலாம். சொல்ல சொல்லுங்க. அமித்ஷா இந்த பேட்டி கொடுத்தாரு, நீங்க பார்க்கலையா? அமித்ஷாவோட பேட்டி பத்திரிகையில வந்துச்சு, நீங்க படிக்கலையா? மாநாட்டுல பொதுக்கூட்டத்துல பேசினாரே, நீங்க கேட்கலையா? ஏதாவது ஒண்ணு சொல்ல சொல்லுங்க சார். சொல்லாத ஒன்ன சொல்லி எதுக்காக அவங்க பின்னாடி போய் நீங்க பதுக்குறீங்க? உங்க முதுகுல அவங்க சவாரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது காலங்காலமா இருக்கிற உண்மை. அது காங்கிரஸ் ஆனாலும் பிஜேபி ஆனாலும் அந்த உண்மையை மறைச்சு நீங்க அவங்க முதுகுக்கு பின்னாடி போய் எதுக்காக ஒளியறீங்க? எதுக்காக கட்சியை பலவீனப்படுத்துறீங்க? எதற்காக அண்ணா திமுகவினரை அவமானப்படுத்துறீங்கன்னு தான் நான் கேட்க விரும்புறேன்.
இல்ல, இது இயல்பான ஒரு வார்த்தை பிரயோகமா இருக்கக்கூடாது, அரசியலா தான் இருக்கா?
இல்ல இல்ல சுற்றுப்பயணம் சார், நீங்க அதை சாதாரண அன்னைக்கு பத் என்ன சார், தலைமை கழகத்துல மாசத்துக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அது துணை அணிகள் துணை அமைப்புகள் அப்படின்னு பார்த்தா மாசத்துல ஒரு நாலு நிகழ்ச்சி ஏதோ ஆலோசனை கூட்டம் அது இது நடந்துகிட்டு தான் இருக்கு. செயல் வீரர் கூட்டம், செயற்குழு, பொது என்னவோ நடந்துகிட்டே இருக்கு. அப்படிலாம் நடந்திருக்கும் போது ஒன்னு சொன்னார்னா கூட கடந்து போயிடலாம். இந்த ஆட்சி அகற்றுவேன், அடுத்து அமையப்போவது அம்மாவின் ஆட்சி தான் என் தலைமையில, அதிமுக தலைமையில அப்படின்னு ஒரு கோஷத்தோட பிரச்சாரத்தை தொடங்குகிற அந்த நிகழ்வுல தலைமை கழகத்துல அறிவிச்சுட்டு தான் கிளம்புறார். லோகோ அந்த லட்சணையை வெளியிட்டு தான் மக்களை காப்போம், ஆஹ் ஏதோ அது ரைட்டு, நல்ல நல்ல வாசகம் தான், நல்லதா காயின் பண்ணாங்க.
மக்களை காப்போம், தமிழ்நாட்டை மீட்போம்.
அதை அறிமுகப்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சியில தான் அந்த பிரஸ் மீட்ல தலைமை கழகத்தை வச்சு சொல்றார். எதுக்கு இந்த பொய்யை சொன்னீங்க? உங்களை முதலமைச்சர் வேட்பாளர் என்று அமித்ஷா எப்போது சொன்னார்? அத்தனை நாளிதழ்கள்லையும் தமிழ் நாளிதழ்கள் ஒரு பேட்டி வந்துச்சு, அதுல என்ன இருக்கு வார்த்தை கொஞ்சம் ஞாபகப்படுத்தி எனக்கு சொல்லுங்க.
ம் அதிமுகவை சார்ந்த ஒருவர்,
முதலமைச்சரா யார் வருவான்னு போட்டுருச்சாரு. ஆஹ் அப்படி சொன்னாரா இல்ல எடப்பாடின்னு நீங்க பேரை பாத்தீங்களா?
அதிமுகவை சார்ந்த
மிக தெளிவாக திட்டமிடப்பட்டு வார்த்தைகளை நான் சொல்றதை எழுதிக்கங்கன்னு இந்தியில சொல்லி அதை தமிழ்ல மொழிபெயர்த்து தமிழ் தெரிந்த ஒருத்தர் சரிபார்த்து அத்தனை நாளிதழ்களும் வந்த பேட்டிலேயே உங்க பேர் இல்லையே, அதுல என்ன உள்குத்து இருக்கு, அதுல என்ன சதித்திட்டம் இருக்குன்னு அதை பத்தி ஆராயறதை விட்டுட்டு அவர் சொல்லாத ஒன்றை இவர் சொல்லதா சொல்லி இவரே கிரீடத்தை தூக்கி தலையில வச்சுக்கிறார். நான் வச்சுக்கணும்னு சொல்றேன், அவங்க கொடுத்த கிரீடத்தை அல்ல, அவர்கள் கொடுக்காத கிரீடத்தை நீங்க எடுத்து தலையில வச்சுக்காதீங்க. உங்க தலைமை கழகத்திலே உங்க கைகள்லயே உங்களுடைய கிரீடமே இருக்கு. வழக்கம் போல ஆடை அணிகிற மாதிரி அதையும் தூக்கி வச்சு நீங்க சொல்லணும், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் நான் சொல்றேன்னு எடப்பாடி சொல்லணும். சொல்ல தவறிவிட்டார்.
ம்.
ஆளுமையை தக்க வைக்க தவறிவிட்டார். அல்லது அந்த இடத்தை அடைவதே அவர் விரும்பலையோன்னு தோணுது.
ம்.
ஆளுமை பண்புள்ள தலைவன் என்கிற அந்த அந்தஸ்தை அடைவதை நான் விரும்பவில்லை என்று எடப்பாடி தொடர்ந்து நினைக்கிறாரோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
இல்ல, நயினார் நாகேந்திரன் அழுத்தம் திருத்தம்னு சொல்லிட்டாரு. அந்த ஒருவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே.
அப்ப ஏன் அதை சொல்லிருக்கலாமே, அதை நானும் நம்புவேனே. நான் எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர் நயினார் சொன்னார்னு சொல்லியிருந்தா நான் ஏன் சார் மறுக்க போறேன்? இதோட நாலு அஞ்சு இடம் சொல்லிட்டார் நயினார் நாகேந்திரன். அதிகாரம் யாருக்கு யாருக்கு இருக்கிறதா எடப்பாடியே சொல்லி காட்டுறார், அமித்ஷாவே சொல்லிவிட்டார். சொன்னாரா? அப்ப அதிகாரம் அமித்ஷாட்ட இருக்குன்னா அமித்ஷா சொன்னாரா இல்லையான்னு கேள்வி வரும்ல. ஒருவேளை நான் பத்திரிகையை பார்க்காம விட்டேனா, டிவி பார்க்கலையா, இல்லை ஒரு நாள் நான் என்கிட்ட வெளியில போயிட்டேன்னா எனக்கு தெரியல. அதனாலதான் அவர் தேதியை சொன்னார்னா எடுத்து பார்த்துட்டு மன்னிப்பு கேட்க போறேன், வருத்தம் தெரிவிக்க போறேன்.
ம், ம், ம்.
ஆஹா, நான் தான் தவறா சொல்லிட்டேன், எடப்பாடி சரியா தான் சொல்லியிருக்கிறேன். அப்ப கூட நான் என்னுடைய கருத்து என்ன தெரியுமா இருக்கும்? அமித்ஷா சொல்லணும்னு அவசியம் கிடையாது சார், அண்ணா திமுக தான் சார் பெரிய கட்சி, நான் அந்த பார்வை தான் பாக்குறேன், நீங்க தான் சார் சொல்லணும்.
சார் அவங்க ஏதோ சொல்லிட்டு போறாங்க சார்.
என்ன
இவர் இவர் ஒத்துக்கல எதையும்.
எதை ஒத்துக்கல?
அமித்ஷா எது சொன்னாலுமே, கூட்டணி ஆட்சின்னு சொன்னாலுமே
அவர் ஒத்துக்கலைன்னா ஏன் சார் எதுக்கு எடுத்தாலும் அமித்ஷாவை துணைக்கு கூப்பிடுறாரு? என்ன சார் நீங்க கேள்வியே தப்பா இருக்கே.
இல்ல, அவர் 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 தலைமையில அவர் லெட்டரேட்ல வந்தாதான் அப்ரூவல்.
எது
அவர் என்ன சொல், இவர் வெளியில தான் சார் அறிவிப்பு
அந்த வார்த்தை ஏன் சொல்ல மாட்டாரு? எங்கள் கட்சியின் சார்பாக வெளியிடப்படுகிற கருத்துக்கள் தான் இந்த அணியினுடைய கருத்து, வேறு எவர் சொல்வதும் அதிகாரப்பூர்வ கருத்து அல்ல. எடப்பாடி சொல்லியிருக்கிறாரா? சொல்லியிருக்கிறாரா?
சொல்லி ஆகணுமா?
ஏன் சொல்லல? ஏன் சொல்லல? ஆனா யார சொல்றாரு? அமித்ஷாவே சொல்லிவிட்டார்னு சொல்லாததை சொல்றாரு. அதனாலதான் விமர்சனத்துக்குள்ளாகுது. சரியா?
கூட்டணி இணைஞ்சாலும் கிரவுண்ட்ல அது பொருந்தலன்னு நினைக்கிறீங்களா?
இன்னும் போய் ஜெல்லாகிறதெல்லாம் அப்புறம் முதல்ல என்ன நடக்குங்கிற குழப்பமே என்ன தீரலையே.
மேல் மட்டத்தையாவது எல்லாச்சு.
இல்ல, நிச்சயமா இல்ல.
ம்.
அவரு அன்னைக்கு நான் சொன்னேன் இல்லையா, கே பி முனுசாமி போன்றவங்களுக்கெல்லாம் அந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு அதிமுக இருந்து மூணு பேர் போனதும் பிடிக்கல. ஆர் எஸ் எஸ் மாநாட்டுல போய் அவர் மோகன் பகவத்துக்கு பரிசு கொடுத்ததையும் வேலுமணி கொடுத்ததையும் யாருமே ரசிக்கல.
ம்.
மேல்மட்ட நிர்வாகிகளுக்கு இப்படி சில அதிருப்திகள் இருக்கு. தொண்டர்கள் முதல்ல நம்ம கட்சியில என்ன நடக்குற குழப்பமே அவங்களுக்கு என்ன தீரலையே, அப்புறம் எங்கிட்டு போய் ஜெல் ஆகுறது?
ம்.
அவங்களுக்கு முதல்ல குழப்பம் தீரணும். குறைஞ்சபட்ச கௌரவமா நம்ம நடத்தப்படுறோமான்ற திருப்தி அவனுக்கு வரணும். அவன் தான் களத்துல வேலை செய்ய போறவன்.
ம்.
இவ்வளவு விஷயங்களை பத்தி எடப்பாடி கவலைப்படாமல் இந்த சுற்றுப்பயணம் தொடங்குகிறார். சுற்றுப்பயணம் தொடங்குறது இந்த நேரத்துல ஒரு நல்ல நிகழ்வு தான். ஒரு அரசியல் கட்சி ஆட்சியிலிருந்து மீண்டும் ஆட்சியை பிடிக்க நினைக்கிற கட்சி செய்ய வேண்டிய வேலை தான், நான் மறுக்கல. இவ்வளவு சொதப்பலா இதை போய் தொடங்கணுமா இப்படின்னு தான் இருக்கு.
ம். ம்.
போக போக சரிப்படுத்துவாருன்னு பார்த்தா அது இன்னும் அதை இன்னும் முதல்ல அதிமுக தொண்டர்களை சரிப்படுத்தாம ஒரு களத்துக்கு போறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. மக்கள் கூடுறாங்க, தொண்டர்கள் கூடுறாங்க, ரைட்டு. பாதி ஊர்ல கூட்டம் வரமாட்டேது. ஏன் வரமாட்டேது? ஒரு ஒரு ஊர்லயும் பதினஞ்சு இருபது கட்சிக்காரர் இருக்கானே, அவன் ரெண்டு ரெண்டு பேரை பத்து பத்து பேரை கூட்டிட்டு வந்தா குடும்பத்தோட வந்தாலே இருநூறு பேர் முந்நூறு பேர் நிற்பாங்களே, ஏன் பல இடங்கள்ல கூட்டம் இல்லை?
கூட்டமே கூட்டம் கூட்டிட்டா மட்டும் அப்படியே பெரிய வரவேற்புன்னு சொல்ல மாட்டேன். நாலு ஊர்ல கூட்டம் இல்லாதனால எடப்பாடியுடைய சுற்றுப்பயணம் ஃபெயிலியூர் அந்த வார்த்தைலாம் சொல்லவே மாட்டேன். இது நடக்கிறது ஒரு சடங்கு, ஒரு வார்ம் அப் பண்ற மாதிரி.
ம். ம், ம், ம்.
உச்சக்கட்ட பிரச்சாரங்க நீங்க ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் தான், அந்த மூணு மாசம் தான் தகிக்குமே தவிர இப்ப சும்மா இருக்க வேண்டாம். சும்மா அவங்களை இருக்கிறவங்கள கொஞ்சம் உற்சாகப்படுத்தி வர்றதுக்கு உற்சாகப்படுத்த வேண்டிய நேரத்துல அந்த தொண்டனை நீங்களே சோர்வடைய செய்யறீங்களே, ஏன்? உங்களுடைய அந்த நோக்கமே பழுதாயிடுதுல்ல. நேர் மாறா நீங்க ஒரு வேலையை செஞ்சுவிட்டு நான் அவங்களை உற்சாகப்படுத்த போறேன்னு போனா அவன் கேட்பானா கேட்க மாட்டானா? எடப்பாடி அப்படி பஸ் மேல நின்று பேசிட்டு இருக்கும்போது தலைவரே என்ன அப்படி பொய் சொல்றீங்கன்னு எந்த தொண்டனும் கேட்க மாட்டான். அவர்களுடைய குரலாக தான் நம்மளை போன்றவர்கள் எடுத்து சொல்றான். ஆனா அவன் மனசுக்குள்ள புழுங்குவான், என்ன இப்படி இருக்கிறாரு, அவன் சொல்லாத ஒண்ணு இவரா சொல்லிக்கிறாரு, அதுக்கு நீயாவது சொல்ல வேண்டிய நீ நம்ம கட்சியா நம்ம தான் ஏன் முதலமைச்சர்னு கிராமத்தை அப்படிதான் சொல்லுவான், அப்படிதான் அவன் ஆசைப்படுவான்.
ம்.
இந்த உணர்வை எடப்பாடி புரிஞ்சுக்கலைன்னா அவருக்கு அவர் எதிர்பார்க்கிற பலன் இந்த தேர்தலில் மிக நிச்சயமாக கிடைக்காது. அந்த அதை நோக்கிய பயணம் கூட அவ்வளவு வேகத்துல அமையுமான்னு எனக்கு தோணலை.
ம், ம். ம். இது அதிமுகவின் கட்சி சார்ந்த கூட்டமா இருக்கும்னு பார்த்தா கூட்டணி தலைவர்களும் அப்படியே போயிட்டு இருக்காங்க. நயினார் நாகேந்திரன் போறாரு, எல் முருகன்.
ஏன் போனா என்ன தப்பு சார்?
ம்.
புரியல எனக்கு. ஏன் போனா என்ன தப்பு? கூட்டணியில அவங்க ஒரு ஆள் தான் இப்போ உருப்படியா இருக்கிறாங்க, போய் தான் ஆகணும்.
ம்.
ஓபிஎஸ் தினகரனும் நாங்கள் என்டிஏல இருக்கிறோம்னு சொல்றாங்க. அவர் என்ன சொல்ல மறுக்கிறார்.
ம்.
அவருடைய விளைவு அவர் சவுத்துக்கும் டெல்டாக்கும் போகும்போது தான் புரிஞ்சுக்க முடியும். அது அவருடைய கவலை. நம்ம எல்லாம் சொல்றதை பார்த்தா அவர் ஒரு துளி கூட காதுல வாங்கல. அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர் சொல்றதே ஒரு காதுல வாங்கல. அது அப்புறம் இப்போதைக்கு இருக்கிற ஒரே பிரதான கட்சி பிஜேபி தானே, அவங்க கூட போகாம என்ன பண்ணுவாங்க?
ம். இதுல இன்னும் ஒரு கேள்வி, இப்போ பிஜேபியுடன் கூட்டணியில் இணைந்து விட்டதால் சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்காது, கிறிஸ்தவர்களின் ஓட்டு கிடைக்காது அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு கருத்து இருக்கிறப்போ, உண்மையாவே இருக்கிறப்போ சரி அது எப்படின்னு கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு, இந்துத்துவ சித்தாந்தத்தை கையில் எடுத்துரும் அப்படின்ற ஒரு முடிவு கட்டார் எடப்பாடி பழனி
ஒரு கருத்துல உண்மை அதுதான், மிக பெரும்பான்மையாக கிடைக்காது. அதிமுக அப்படி முடிவெடுக்கிற கட்சி அல்ல. இது வரைக்கும் அப்படி அவங்க அந்த பாதையில பயணிச்சதும் இல்லை.
எடப்பாடி பழனிசாமியின் அந்த அந்த ஒரு ஒற்றை கருத்து
அப்படி ஒரு வேளை எடுத்தால் அது பிரயோஜனப்படாது. அப்படி எடுக்கணும் உங்க பார்வைக்கே நானும் வர்றேன். அப்படி எடுக்கணும்னு நினைச்சுதான் அந்த காலேஜ் விஷயத்தை, அறநிலைத்துறை விஷயத்தை கையில எடுத்தாருன்னா ரெண்டாவது நாளே மாத்திக்கிட்டார்ல. நான் அந்த அர்த்தத்துல சொல்லலைன்ட்டு வந்துட்டாரா? நான் சொல்றது புரியுதா? அப்போ தொடரணும்னு நினைச்சிருந்தால் நான் அவர் அவர் அந்த பாதையில போவாருன்னு நான் நினைக்கல, நம்பல.
இந்த அளவுக்கு வெடிக்கிற வெடிக்கும்னு
எடப்பாடி விமர்சிக்கிற நானே சொல்றேன், அப்படியெல்லாம் இப்ப இந்துத்துவ கொள்கை நம்ம கையில பிடிச்சுக்கலாம் நினைப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல. இந்த நிமிஷம் வரைக்கும் நான் நம்பல. ஒரு தவறு செய்து விட்டார், அது துரதிருஷ்டவசமானதுங்கிற வார்த்தையை தான் நான் பயன்படுத்தினேன். அதுக்காக எடப்பாடி சரி எடப்பாடி இந்துத்துவா வேலை போட்டோம். யாராவது ஒரு நபர் கே பி முனுசாமி, பொன்னையன், திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், வேலுமணி, தங்கமணி வெளிப்படையா அந்த கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்லுவாங்களா? அவ்வளவு முட்டாள்கள் அல்ல அதிமுக முன்னணியினரும் அடிமட்ட தொண்டர்களும்.
நிறைய விஷயங்கள் அமைதியா தானே இருக்காங்க.
பார்க்க பொறுத்திருந்து அப்படி ஒரு விஷயத்தை அவர் எடுத்த பிறகுதானே நீங்க அதை கேட்கணும். அவர் இன்னும் எதுவுமே செய்யாத போது என்ன சார் நீங்க ஒரு ஒரு நிமிஷம் இருங்க, எடப்பாடி அப்படி ஒரு நடவடிக்கை எடுத்த பிறகுதான் நீங்க அமைதியா இருக்காங்களேன்னு கேட்கணும்.
இல்ல நிறைய எதிர்க்க வேண்டிய விஷயங்கள்.
அவர் இன்னும் வெளிப்படையா அது மாதிரி எதுவும் செய்யாத போது நம்ம அப்படி விமர்சிக்கிறது தவறு.
ம்.
இப்போ ஒரு விஷயத்த பேசினார், தப்பா பேசிட்டோன்னு ரெண்டாம் கட்ட தலைவர்லாம் சொல்லி காமிச்சிருப்பாங்க, அண்ணே நீங்க தப்பா போயிடுச்சுன்னு கீழே எல்லாம் வேற மாதிரி பேசுறாங்கன்னு. விழுப்புரத்துல தன்னை திருத்திக்கிட்டாரா?
ம்.
திருத்திக்கிட்டாரா?
திருத்தி
நான் பேசியது பேசியதுதான், அறநிலைத்துறை பணத்தை காலேஜோ ஸ்கூலோ கட்டக்கூடாது அப்படின்னு எடப்பாடி உறுதியா இல்லையே?
கொஞ்சம் சப்பக்கட்டு கட்டுற மாதிரி, அந்த தவறை சமாளிக்கிற மாதிரி, டேமேஜ் கண்ட்ரோல் மாதிரி சில வார்த்தைகளை போட்டு தப்பா பேசிட்டு நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, யார் யாரோ ஏதோ கண் மூக்கு வச்சு பேசுறாங்க அப்படின்னு தான் சொன்னாரே தவிர என் கருத்தில் நான் உறுதியாக இருக்கிறேன் எடப்பாடி சொன்னாரா? சோ அந்த திசையிலேயே அவர் பயணிக்க போறாரோன்னா நம்ம பயப்பட வேண்டாம். அப்படி போனால் அவர் என்ன கதியாவாருங்கிற தமிழ்நாட்டு அரசியல் பார்க்கும். அவர் பின்னாடி எத்தனை அதிமுக முன்னணியில போறாங்கன்னு அப்புறம் பார்க்கலாம். இப்ப விமர்சிப்பது தவறு.
ம், ம். இதுல எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துல ஒரு வாதத்தை முன்வைக்கிறார். திமுக பாஜகவுடன் கூட்டணி பல ஆண்டுகள் வைத்திருந்தது, அப்பெல்லாம் யாராவது கேட்டாங்களா? எங்க கூட கூட்டணி வச்சா மட்டும் மதவாத சக்தின்னு சொல்றீங்களா, என்ன நியாயம்?
ஆமா, தான் கூட்டணி வச்ச பிறகு அதை நியாயப்படுத்த வேண்டியது அவருடைய கடமை தானே. கன்வின்ஸ் பண்ணணும்ல, முதல்ல தொண்டர்களை கன்வின்ஸ் பண்ணணும், தமிழ்நாட்டு மக்களை கன்வின்ஸ் பண்ணணும். அப்படி சொல்லி தானே சார் ஓட்டு கேட்கணும். அதுல ஒண்ணும் தப்பு இருக்கிறதா நான் பார்க்கல.
ம், ம், ம்.
அது அவருடைய கடமைகள்ல ஒண்ணு, பிரதான கடமைகள்ல ஒண்ணு.
ஏ-
சொல்லிதான் ஆகணும். கன்வின்ஸ் பண்ணுங்க.
ம், ம், ம்,
எதுக்காக பிஜேபியோட கூட்டணி வச்சீங்க, ஏதோ உங்க சம்பந்தியை காப்பாத்துறதுக்காகன்னு ஒரு விமர்சனம் வருது அப்படின்னு யாரும் மக்கள் யாரும் கேள்வி கேட்க போறதில்ல.
ம்,
அதை மனசுல வச்சுக்கிட்டு நான் எதுக்காக கூட்டணி வச்சிருக்கேன்னு மறைமுகமா ஒரு தலைவர் சொல்லதானே சார் செய்வார்.
ம், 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 ம்.
அது தப்பு இல்லை,
ஏடிஎம்கே ஓட் பேங்க்ல கொஞ்சம் சாஃப்ட் இந்துத்துவம் அதிகமா இருக்கு அப்படின்றாங்க.
அது எப்பயுமே இருக்கும். அதுக்கு பேர் இந்துத்துவான்னு சொல்ல வேண்டாம். இந்து மத உணர்வுகளை அவர்கள் ஒரு நாளும் மதிக்க தவறியதில்லை அப்படின்னு தான் நான் பார்ப்பேன்.
இல்ல அப்படிப்பட்டவர்கள் இல்ல.
எம்ஜிஆர் கால எம்ஜிஆர் காலத்துல இருந்து இது இருக்கு. அது வேற.
ம்.
அறநிலையத்துறை விஷயத்துல பிஜேபியுடைய குரலாக ஒழிப்பது வேற.
ம், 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 ம். அப்ப அதுக்கு இதுக்கு பெரிய வித்தியாசங்கள் இருக்கு.
பெரிய அது சப்ஜெக்டே வேற சார். எந்த ராமர் கோயிலுக்கு செங்கல் எடுத்துட்டு போங்க, கரசேவைக்கு போங்கன்னு சொன்ன ஜெயலலிதா, அதே வாஜ்பாய அதன் பிறகு வந்த பிரதமர்களை கிளி கிளின்னு கிழிக்க தவறுனதே கிடையாது.
ம்.
சரிதானா? ஒரு மசோதா ரெடி ஆகிக்கிட்டு இருக்குன்னு தெரிகிற போது இங்க எதிர்ப்பு அறிக்கை ரெடியா இருக்கும். அந்த அளவுக்கு தன்னுடைய கொள்கைகள்ல கவனமா இருந்தவர் தான் ஜெயலலிதா. அவங்க போன இழுத்த இழுப்புக்கெல்லாம் போனவர் அல்ல. அந்த ஜெயலலிதா வழிதானே நீங்களும் வந்தீங்க. அந்த வழியில் நீங்கள் பயணிக்க தவறினால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அண்ணா திமுகவிடமிருந்தே அப்படிங்கறத அவரும் கத்துக்க தான் போறார்.
வழக்கமா தேர்தல் அப்படின்னாலே ஒரு ரெண்டு மாதம் மூன்று மாதத்துக்கு முன்னாடியில இருந்து இந்த பிரச்சாரங்கள் வேலைகள்லாம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். ஆனா இப்பயே எடப்பாடி பழனிசாமி ரோட் ஷோ போறாரு. மு க ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு வீ-, வீடு வீடாக சென்று பரப்புரை செய்றார்.
ஏன்னா சார், நீங்க தேர்தல் தேர்தல் ஆண்டுங்கிறது வந்துருச்சு. தேர்தலுக்கு எவ்வளவு நாள் இருக்கு?
எட்டு மாசம் I think.
மாசக்கணக்கு தான். ஓராண்டு இருக்குன்னு கூட நம்மளால சொல்ல முடியல. அப்ப இந்த மாதிரி வேலைகள்லாம் இனிமேல் எல்லா கட்சியும் தொடங்க செய்வாங்க.
ம்.
விஜய் படம் ஷூட்டிங் முடிச்சிட்டார் அவரு.
அதுக்குன்னு எட்டு மாசத்துக்கு முன்னாடியா?
இல்ல இல்ல சுற்றுப்பயணங்கிறது இந்த மாதிரி விக்கிரவாண்டி தொகுதியில் எங்கள் கட்சியினுடைய வேட்பாளர் ராமசாமிக்கு இந்த சின்னத்தில் அப்படின்னு ஏதாவது கேட்டாரா?
இல்ல இல்ல.
எடப்பாடி கேட்டாரா? இல்ல ஸ்டாலின் ஏதாவது ஓரணியில் தருவான்னு உறுப்பினர் சேர்க்கை நடந்துட்டு இருக்கே தவிர திண்டிவனத்தில் எங்கள் கழக வேட்பாளர் இவருக்கு வாக்களிங்கள்னு அந்த நோட்டீஸ்ல இருக்கா?
ம்.
அதுதான் தேர்தல் பிரச்சாரம். இது தேர்தல் களத்துக்கு தயார்படுத்துகிறதுக்கான ஒரு சில வேலைகள்.
வழக்கமான
ஒரு ஒரு கட்சி ஒரு ஒரு ஸ்டைல்ல செய்வாங்க, அது இவர் செய்கிறார், அவ்வளவுதான்.
இல்ல வழக்கமான பரபரப்பு தான் இருக்குன்னு பாக்குறீங்களா? கூடுதல் பரபரப்பு இருக்கு ரொம்ப முன்னாடியே முன்கூட்டி.
நீங்க வார்த்தை என்ன வேணாலும் போட்டுங்க சார். தேர்தல் ஆண்டு தொடங்கி விட்டது. அதுல எத்தனையோ நிகழ்வுகள்ல இது ஒரு நிகழ்வு. ஒரு ஒரு கட்சி ஒரு ஒரு தலைவரும் ஒரு ஒரு ஸ்டைல்ல அதை செய்யறாங்க, அவ்வளவுதான்.
ம். ம், ம்,
பூத் கமிட்டி கூட்டம் திமுக எப்பயோ தொடங்கிட்டாங்க, ஓராண்டுக்கு முன்பாகவே தொடங்கிட்டாங்க. தேர்தல் வர்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு கூடுதலா காலம் இருக்கிற போதே பூத் கமிட்டி கூட்டத்தை நடத்தி, பூத் கமிட்டியோட வேலை என்ன? தேர்தல் அன்னைக்கு வாக்காளர்களை அழைத்து வந்து இந்த வீட்டுல யார் இருக்கா, யாரோட ஓட்டு, அவனை கூட்டி யாருன்னா அவனை கூக்க வேணாம், கொடுத்துற காசு இவனுக்கு கொடுக்க வேண்டாம், கொடுத்தாலும் போட மாட்டான், இல்ல இவர் போடலாலும் பரவாயில்ல ஒரு காசை கொடுங்க பத்தியா சொன்னா அதுதான் பூத் கமிட்டி வேலை. இந்த வேலை எப்ப தொடங்குனாங்க? ஒன்னே கால் வருஷத்துக்கு முன்பாகவே தொடங்கின கட்சி திமுக. ஸோ எல்லாரும் அவங்கவுங்க ஸ்டைல்ல தேர்தலை நோக்கிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி.